கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
வணக்கம். அன்பு நிறைந்த ஆற்றல் உள்ள சிம்மராசி நேயர்களே, உங்களிடம் ஒரு தனித்தன்மை உள்ளது. என்ன தனித்தன்மை என்றால், எவராயிருந்தாலும் உங்களை எதிர்த்த வண்ணத்தில் செயல்படுத்த முடியாது. உங்களை எதிர்த்து எதுவும் செயல்படுத்த முடியாது. அப்படி செயல்படுத்தினால் அவர்கள் அவர்களையே கெடுத்து கொண்டது போல் அர்த்தம். அதுதான் அங்கே நடக்கும். ஆகையினால என்ன நடந்தது ஏது நடந்ததெல்லாம் பார்க்க மாட்டீங்க. வந்த வேகத்தில் சொன்னது சரியாக இருந்துன்னு உங்கள் மனசு பட்டுட்டா அதை அப்படியே செஞ்சிருவீங்க. அப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை நீங்கள் மறந்துடுவீங்க. என்ன செஞ்சாலும் கூட எத்தனை பேர் உங்கள் போட்டுனாலும் சரி, அப்படியா நான் செஞ்சேன் அப்படி தான் உங்களை நினைப்பீங்களே தவிர நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு உங்களை பிறர் தான் பெருமைப்படுத்துவாங்க. நீங்கள் உங்களை பெருமைப்படுத்த மாட்டீங்க. இது ஒரு சில ஜாதகத்துக்கு தான் நடக்கும். ஏன்னு கேட்டால் சூரியனுக்கு முன்னவும் பின்னவும் சூரியனுடனும் சேர்ந்து நல்ல கிரகங்கள் இருக்குமேயானால் சூரியன், புதன், சுக்கிரன் இவர்கள் கலந்து இருப்பார்களேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகத்திலையும் அப்படி இருப்பார்கள்னா உங்களுடைய அற்புதமான இந்த ஆற்றல் முன்னாடி சுக்கிரனோ புதனோ இருந்தால் ஐயா வராங்க, இது செய்வாங்க அது செய்வாங்கன்னு பல பேர் சொல்லுவாங்க. அதே 12ஆம் இடத்தில் இன்று இருக்கும் நிலையில் கார்த்திகை மாதத்திற்கு 12இல் அந்த சூரியன் நிற்கிறது என்றால் அங்கே இந்த புதனும் சுக்கிரனும் இருந்தால் ஐயா போகிறாங்க, அவங்க செய்வாங்க, கவலைப்படாதீங்கன்னு பின்னாடி இருந்து பேசுவாங்க. முன்னாடி இருந்து உங்களை வாழ்த்துவதும் பின்னாடி இருந்து உங்களை உயர்த்தி பேசுவதும் உங்கள் ஜாதக விதிப்படி தான் நடக்குமே தவிர இந்த பொது பலன் மூலமாக நடக்காது. இந்த பொது பலன் மூலமாக என்ன நடக்கும்? உங்களுடைய எண்ணமானது சுதாரிப்பாக, நிதானமாக, கவனமாக உங்களை நீங்கள் எடுத்து செல்வதற்கான அற்புதமான காலம் இது. இந்த கார்த்திகை மாதம் உங்களுடைய நிதானமான மாதம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிவிட்டு சூரிய பகவானை பார்த்து நீங்கள் வணங்கினாலே போதும். ஒரு செதற்கா ஒரு தேங்காய் எடுத்து விநாயகருக்கு உடைச்சாலே போதும், மற்றது எல்லாம் தானாக நடக்கும். ஆகையினால சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய பிறப்பு ரகசியத்திற்கு ஏற்ப உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனை இந்த மாதத்தில் தவிடுபடியாகக்கூடிய சூழ்நிலையில் இருப்பதால் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் விநாயகருக்கு தேங்காய் உடைப்பதும் சூரியனுக்கு தண்ணீர் விடுவதும் செடிகொடிகளை பாதுகாப்பதும் இந்த நிலையில் உங்கள் மனதை வைத்து கொண்டால் உங்களுடைய அற்புதமான ஆற்றல், உங்களுடைய பேராற்றல், உங்களுடைய அற்புதமான மனோநிலைக்கு ஏற்ப உங்களுக்கு நிறைய உதவி செய்யும். தானாகவே வந்து வேலை செய்வார்கள், தானாகவே தன்னுடைய வார்த்தைகளை கேட்பாங்க. போன முறை நான் சொன்னதை கேட்டிருந்து ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒருவர் சொன்னார், ஐயா என்ன ஐயா என்னுடைய ஜாதகம் உங்கள்கிட்ட தான் நான் கொடுக்கவே இல்லை, கொடுக்காத என்னை பற்றி அவ்வளோ விஷயங்களை நீங்களே சொல்லிட்டீங்களேன்னு ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்காங்களாம் அங்கே. அவங்க மலேசியாவிலேருந்து அவங்க பேசுகிறாங்க. கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என் ஜாதகமே கொடுக்காத எனக்கு உள்ளதை சொல்லிட்டீங்களே. காரணம் என்னன்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ராசி இப்படி தான் செயல்படும். உங்களுடைய நான் சொல்லுகின்ற தன்மைக்கு ஏற்ப உங்களுடைய நட்சத்திரங்களோ உங்களுடைய கிரகங்களோ அந்த இடத்துல அமர்ந்திருந்தால் நான் இந்த சொல்லக்கூடிய இந்த மாத பலன் சரியாக இருக்கும், அதை மாற்ற முடியாது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசி உங்களுடைய பழைய நீங்கள் பிறந்த நேரத்திற்குடைய அந்த கட்டத்தை நான் உங்கள் வட்டமாக போட்டு காட்டுகிறோம். இப்போ வட்டத்தையும் கட்டத்தையும் ஒன்று சேர்த்து இந்த ஓடுதளம் என்பதை நாங்கள் ஒன்று சேர்த்தே காட்டுறோம். ஏன் புரியாத நீங்கள் தடுமாறணும்? அதில் எந்த ஒரு பெரும் மாற்றம் இல்லை. வானமண்டலம் வட்டமாக இருக்கிறத அப்படியே வட்டமாக வட்டணும். சூரியன் வந்து 24 மணி நேரம் தன்னைத்தானே சுற்றுதுன்றது அந்த வட்டத்தை காட்டினாங்க. இங்கே இல்லை, தமிழ் முறைப்படி நம்ம என்ன செஞ்சிட்டோம்னா அதை கட்டம் போட்டு காட்டணும். 12 உடல் கூறுகளாக பிரித்து காட்டணும். ஆகையினால உடல் கூறும் உள்ளத்தின் கூறும் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இப்பொழுது இருக்கிறது. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பாதுகாவலர்களாக தான் இருக்காங்க. ஆனால் பார்த்தா மலைச்சி போகிறது மாதிரி தடைப்படுவது போல் தான் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ இருக்கிற இந்த சுக்கிரன் புதன் உங்களை சரியான முறையில் எடுத்துகிட்டு போவாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை அவங்க எடுத்து கொடுப்பாங்க. ஆகையினால நீங்கள் இப்பொழுது ஒரு 60%லேருந்து ஒரு 80%க்குள்ளே உங்கள் செயல்பாடு இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் விடாமல் அந்த சூரிய பகவானுக்கும் தேங்காய் விநாயகருக்கும் உடைத்தால் உங்களுடைய காரியங்கள் சக்சஸ் ஆகும், வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
ராசிக்கு அஞ்சாவது வீடு சிம்ம ராசி. தைரியத்துக்கு குறை கிடையாது, உங்களுக்கு கம்பீரத்துக்கு குறை கிடையாது. ஆனா பிறந்தீங்கன்னா அரசியல்ல பிரவேசமாகணும், உயர் நிலையில வரணும், காவல்துறையில இருக்கணும், இராணுவத்துல இருக்கணும். இப்படி ஒரு கம்பீரம், இப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா கணவன் மேல அளவு கடந்த ஒரு பாசம் வச்சிருப்பாங்க. மாமியார் மேல, தன்னுடைய குழந்தைங்க மேல, இப்படி ஒரு பாச பந்தத்தோட இருக்கக்கூடிய யோகமான ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியில பெண்ணை கெட்டுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவேன். ஏன்னா பாசத்துக்கு அதிபதியானவங்க. கல்லு மண்ணு சுமந்தாவது தாம் பிள்ளையவும் தாம் கணவரையும் பார்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புத ராசின்னு கேட்டா சிம்ம ராசி தான்.
சிம்மராசி பெண்களுக்கு பொதுவாக சீக்கிரமே கல்யாணம் ஆயிடும். இல்லறம் பற்றற்று போயிடும். அவங்களுடைய ஜாலி, அவங்களுடைய சந்தோஷம், அவங்களுடைய அமைப்பெல்லாம் ஒரு 23 24 வயசோட சிம்மராசிக்கு போயிடும். அதோட பிள்ளைங்களை வளர்க்குறதுக்கும் அந்த பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு கையில மேல காசு இல்லைங்கிட்டு ஓடோடி உழைச்சி உழைச்சி பிள்ளைங்களை வளர்க்கக்கூடிய தன்மை உடைய ராசி சிம்மராசி. உங்களுக்கும் யோகம். ஏன்னா அடுத்த வருஷம் 2025 சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல சனி பகவான் வரப்போறாரு. பயப்படாதீங்க, அஷ்டம சனிங்கிட்டு. அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாது, உங்களை உச்ச நிலையில கொடுக்கும். இவள் நாளா பட்ட துன்பத்துக்கு ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் கொடுத்து உங்க வேலையில மேன்மைப்படுத்தி கொடுக்கும். படிக்காத குழந்தைங்களை பெரிய படிப்பு படிக்க வச்சு கொடுக்கும். இப்படி உச்ச நிலையில அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் வந்து 8ஆம் இடத்துல மீன ராசியில பெயர்ச்சிக்கு போறாரு 2025. நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கலாம். சாதாரண அடிமட்ட தொழில இருக்கிறவங்களுக்கு மேன்மையான ஒரு அமைப்பு இருக்கும். பொதுவா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னோர் சொத்து, மூத்தோர் சொத்து, மாமனார் மாமியார் சொத்தா இருக்கலாம், தாய் தகப்பனுடைய சொத்தா இருக்கலாம், ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை வந்துட்டு போகும். அதை முறையா ஷார்ட் அவுட் பண்ணுங்க. அப்படி ஷார்ட் அவுட் பண்ணா உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்க தாம் பிள்ளைங்களோட வாழணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நிறையவே இருக்கும். சிம்ம ராசியில உள்ள பெண்களை கெட்டுறதுக்கு அடுத்த ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அம்பாளுடைய அம்சம் அவங்க, தெய்வ கடாட்சியம் உள்ளவங்க, கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு பிள்ளைங்களுக்குன்னே வாழ்ந்தவங்க, அப்படி ஒரு தன்மை உடையவங்க தான் சிம்ம ராசிக்காரங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் வந்து நீங்க ஏதாவது ஒரு பதவியில நின்னீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொஞ்சம் நிறையவே இருக்கு. இல்லைன்னா பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அகமகிழ்ந்து வாழ்ந்துடுங்க. அரசனை போல வாழக்கூடிய ஒரு தன்மை வருது. 2.5 வருஷம் உங்களுக்கு யோகம் இருக்கு. 2025 26 வரைக்கும் 27 வரைக்கும் உங்களுக்கு யோகம் இருக்கு. ஏன்னா மீன ராசியில வந்து சனி பகவான் பெயர்ச்சி, மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், குரு பகவான் வீட்டுல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. அந்த ராகுனாவே முன்னோர் சொத்து தானே, அதுல நீங்க ஜெபிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்கு. அற்புதமா வாழ போறீங்க. காசு பணம் நிறைய வரும். குறையில்லாம வாழக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. சிவாய நம.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ ரஞ்சி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில ஒளி தத்துவம் நம்மளுடைய ஜாதகத்துல எப்படி ஒரு நம்ம போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சாதகமான பலன்களும் சாதகமற்ற பலன்களும் இந்த பிறவியில் நமக்கு கொடுக்குறாருங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 2024 டிசம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் இருக்கு, கோச்சார முறையில எந்த ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறது நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சி நீங்க அதனால பலன் அடையலாம். சரி, இங்க பாத்தீங்கன்னா டிசம்பர் 2024 ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு, ராகு, கேது, சனி, இந்த 4 கிரகம் தான் ஆண்டு கிரகம் இல்லைங்களா? மீதி எல்லாமே வந்து மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்கள். ஆண்டு கிரகம்னா ஆண்டு கிரகம், ஆண்டுக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள். எந்த மாற்றமும் பெறப்போறதில்லை டிசம்பர் மாதம். ஸோ குரு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானம், அதாவது ஜீவனஸ்தானத்திலேயே இருந்து டிசம்பர் மாதம் முழுது இருக்கிறார். அது 10ஆம் இடத்தில் இருக்கிறது ஒரு பலம் தான். 2ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற வாக்கு, தனம், குடும்பஸ்தானத்தை பார்ப்பது, இந்த 3 விஷயத்துக்கும் நல்ல பலத்தை நீடித்து கொடுக்கிறார். என்னதான் 2ஆம் இடத்துல கேது இருந்து வாய் மூலமாகவும் பண விஷயத்துல சில பிரச்சனைகள் வந்தாலும் குருவின் பார்வை நிவர்த்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கடைசியா நல்ல ரிசல்ட் தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. 7ஆம் இடத்துல சனி இருந்து நண்பர்கள் விஷயத்துல அவ்வளவு சிறப்பு இல்லாமல், பங்குதாரர்கள் குடும்ப விஷயத்துல ஒரு கனெக்ட் இல்லாமல் இருக்கக்கூடிய அமைப்பு தொடர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு அந்த சனி 7ஆம் இடத்துல விலகிறதுக்கு இன்னும் 4-5 மாசம் இருக்கு, பக்கத்துல வந்தாச்சு, 3 மாசம் தான் இருக்கு. ஸோ அந்த அமைப்பு இருக்குங்க. அதே சமயத்துல 8ஆம் இடத்துல ராகு இருந்து சில டிராவலிங், வெளி மாநிலம், வெளிநாடு, உங்க ஜாத அமைப்புல எப்படி கடல் தாண்டுவீங்களா, ஆறு தாண்டுவீங்களாங்கிற அமைப்புல கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கும். குறிப்பா ராகு திசையே உங்களுக்கு நடக்கிறதா இருந்தா ரொம்ப டிராவலிங் கொடுக்கும் அமைப்பு இருக்கு. ஏன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். உடம்புல சில சில தொந்தரவுகள் வந்து போகலாம். பட் பொதுவாக பார்க்கும்பொழுது பிரச்சனை இல்லை. இந்த ஆண்டு கிரகங்கள் வந்து ராகு 8லும், கேது 2லும், குரு 7லும், குரு 10லும், சனி 7லும் நீடித்திருக்கிறார். ஸோ இப்போ மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற குறிப்பாக ராசி அதிபதியாகிய சூரியன் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல டிசம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் வந்து டிசம்பர் 16க்கு மேல பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற குருவோட வீட்டுக்கு தனுசு மாறுறது அருமையான விஷயம். கொஞ்சம் மகிழ்ச்சி பெறக்கூடிய அமைப்பு, இதுவரை நீங்க செய்த முயற்சிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கொஞ்சம் கடினமான உழைப்புல இருந்து கொஞ்சம் விலகி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவோட வீட்டுல சூரியன் வந்து ஒரு நல்ல ஒரு திருப்பலம் பெறுகிறார். அதே சமயத்துல சுக்கிரனே பாத்தீங்கன்னா 3ஆம் தேதியே மாதத்தின் ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா மாறுறது, 5ஆம் இடத்துக்கு மாறுறது. குழந்தைகள் விஷயமாகவும், காதல், நமக்கு பிடிச்ச விஷயத்துல ஈடுபடுறது, விளையாடு விஷயங்கள் பிடிச்சா விளையாட்டுல சேர்றது, உங்களுக்கு என்ன ஹாபியா இருக்குமோ அதுல எல்லாம் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் இன்பமாகவும் கொஞ்சம் பிடித்ததாகவும் பேஷனேட்டாகவும் வாழக்கூடிய அமைப்பு வந்து ராசி அதிபதி மற்றும் சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு இன்பமான ஒரு விஷயத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. உங்களோட லெஷரை வந்து நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிடிச்சு எல்லாமே செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்கு. புதன் குருவின் பார்வையில 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு குரு பார்ப்பது படிப்பு விஷயத்துல, டெக்னிக்கல் விஷயத்துல, கத்துக்கிற விஷயத்துல, எல்லாத்துக்குமே நல்ல விஷயம். டாக்குமெண்டேஷன் பண்றவங்க, e commerce, Facebook, social media, software, IT துறை எல்லாத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் இருக்கு. ஏன்னா புதன் வந்து நீடித்து குருவின் பார்வையில் இருக்கிறார், எந்த ஒரு பயிற்சியும் பெற போறதில்லை மாதம் முழுவதும். ஸோ இதெல்லாம் ரொம்ப பாசிட்டிவான விஷயம். 12ஆம் இடத்திலேயே செவ்வாய் இருப்பதும் பார்த்தீங்கன்னா தப்பில்லை. ராஜோகாதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்துல நீச்சமா இருக்கிறது வந்து அவ்வளோ ஒன்றும் தவறு இல்லை. கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடுங்கிற ஒரு டிராவலிங் கொடுக்கும். குறிப்பாக செவ்வாய் தோசை நடக்கிறப்ப கொஞ்சம் டிராவலிங் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. கொஞ்சம் செலவுகள் செய்யும் பொழுது கொஞ்சம் வேகமாக சில விஷயங்கள், அதாவது பிளான் இல்லாமல் செய்யக்கூடிய செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. தூக்கத்தில் கொஞ்சம் மேன்மையாகக்கூடிய அமைப்பு, கொஞ்சம் வரவு செலவுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய அமைப்பு. யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒருத்தர் சொல்றாருன்னு ஒரு இன்வெஸ்ட் பண்றது, ஒரு ஸ்கேம்னு தெரியாம போய் மாட்டிக்கிறதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துல சனி இருக்கிறார். நீங்க யாரை சந்திக்கிறீங்க, புதுசா யாரையோ சந்திக்கும் பொழுது உடனே நீங்க கமிட் ஆகக்கூடாது. ஏன்னா 7ஆம் இடத்துல சனி பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் தான் உங்க வாழ்க்கையில வராங்கன்னு நம்ம உஜித்த பண்ண முடியாது, சொல்ல முடியாது, கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஸோ அந்த அமைப்பு இருக்கிறனால செவ்வாயின் பார்வையும் 7ஆம் இடத்துக்கு பெறுவதனால, 8ஆம் பார்வையாக பெறுவதனால உங்களுடைய பங்குதாரர்கள், கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ், கிளையண்ட்ஸ், நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரையும் நம்பி சொல்லிடக்கூடாது. அவங்க எப்போ வந்து மாறுவாங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு வந்து செவ்வாய் 12ஆம் இடத்துல இருக்கிறது கொடுக்குது. ஸோ மற்றபடியில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் கொஞ்சம் அனுகூலமாக இருக்கிறது. ராசி அதிபதியை 5ஆம் இடத்துக்கு மாறுவது நல்ல விஷயம். குரு 10ஆம் இடத்துல இருக்கிறார். எல்லாமே நல்ல அமைப்பு இருக்குது. கொஞ்சம் உற்சாகமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. காதல் விஷயங்கள், குழந்தைகள் விஷயங்கள், உங்களுக்கு பிடித்த விஷயங்கள், படிப்பு, கிரியேட்டிவிட்டி, இதுவரை செய்ய முடியாமல் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணிட்டு இருக்க விஷயங்களா கொஞ்சம் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு, வர வேண்டிய பணம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு, எல்லாமே கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், அப்புறம் மக நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்தின் முதல் பாதம், பூர நட்சத்திரத்தின் 4வது பாதம், மக நட்சத்திரத்தின் 4 பாதம் அடங்கிய ரிஷப மீன் சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ பொதுவாக இது ஒரு பொதுவான பலன்களை தவிர இது வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல தசாபுக்திகள் எப்படி போய் கொண்டிருக்கிறது, தசநாதன் புக்திநாதன் எப்படி போய் கொண்டிருக்கிறார், அது கோச்சாரத்துல நான் சொன்ன அந்த பலன்களோட எப்படி நம்ம வந்து சேர்த்து பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது நம்மளுடைய past, present, immediate future and long term ஃபியூச்சரில் சில கிளாரிட்டி பெற்று அது மூலமாக தக்க டெசிஷன் கரெக்டான டைம்ல எடுத்து வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக பெறலாம். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.